Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Hyundai Venue அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundai Venue model பார்த்தீங்கன்னா 2019 மாடல். இதோட வேரியன்ட் எக்ஸஸ் டர்போ அப்படிங்கிற இன்ஜின் தான் வண்டியில் இருக்குன்றாங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இந்த வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இல்லைன்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, sunroof வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 90% நல்லா இருக்கும்னு இருக்காங்க. 90% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. டச் ஸ்க்ரீன் வந்துடும். கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 03 AA 9731 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லி.